வணக்கம் நண்பா, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லோருடைய மொபைல்லையும் secret கோடு இருக்கும். ஸோ அந்த secret கோடு வந்து நம்ம எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அனைத்து மொபைலிலும் நம்ம கண்டுபிடிக்கலாம். ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் வரக்கூடிய பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் ஐக்கன் வரும். அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் கிளிக் பண்ண உடனே மூணு ஆப்ஷன் வரும். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹால்ன்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பப்போ வீடியோ போடுறோமோ அப்பப்போல்லாம் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் தேவை. ஸோ இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் செய்யக்கூடிய லிங்க் பார்த்தீங்கன்னா நான் அந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதில் எல்லோருடைய mobile கம்பெனியும் கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நிறைய mobile கம்பெனியும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் iphone கம்பெனியும் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்கள் mobile என்ன கம்பெனியோ அந்த கம்பெனி வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ என்னுடைய mobile பார்த்தீங்கன்னா ஷவுமி. ஸோ நான் இது வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ செலக்ட் பண்ண பிறகு இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மொபைலில் இருக்கிற secret கோடெல்லாம் இங்கே இருக்குது. ஸோ பாருங்கள், தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே ஐஎம்இஐ நம்பர்னு இருக்குது. ஸோ இந்த கோடு வந்து நம்ம வந்து நம்ம டயல் பேடில் போட்டோம்னா ஐஎம்இ நம்பர் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இப்போ நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் போட்டு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் போட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் என்னுடைய ஐஎம்இ நம்பர் வந்து வந்துடுச்சு. ஸோ இவ்வளோ தான். ஸோ இது மாதிரி நிறைய secret கோட்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நம்ம வந்து Xiaomi mobile பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா Lenovo பார்க்குறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா Lenovoலையும் நிறைய secret கோடெலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கோடு வந்து காப்பி பண்ணிக்கலாம். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நோட்ஸ் மாதிரி இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா காப்பி ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் கீழே ஷேர் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஷேர் பண்ணுற ஆப்ஷன் வரும். ஸோ இது மூலமாக நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ சாம்சங் காட்டுறேன் பாருங்கள். ஸோ சாம்சங் கிளிக் பண்ண உடனே சாம்சங்கில் இருக்கிற secret கோட்ஸ்லாம் வந்துடுச்சு. ஸோ இப்போ செக் பண்ணி பாருங்கள். ஸோ நிறைய கோட்ஸ்லாம் இருக்குது பாருங்கள். தெரியாதவங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அதனால் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நிறைய கோடெலாம் கொடுத்துருக்காங்க. எல்லா mobile பிராண்டும் இதில் இருக்குது. ஸோ பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். ஸோ நோக்கியா கூட இருக்குது பாருங்கள்.
ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வரக்கூடிய பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம இதை போல் வீடியோ போகிறப்போ உங்கள் மொபைலுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் செய்யக்கூடிய லிங்க் நான் வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ எந்த மாதிரி வீடியோ போடலான்றது கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ thanks for வாட்சிங்.